மேலே ஒரு பகுதி ஆகாயமாகவும் கீழே ஒரு பகுதி பூமாதேவியாகவும் நடுவில் வெடித்து பிறந்தாள் யார் இந்த ஆதிசக்தி.
ஆ ஆமா ஆமா ஆமா
அவருடைய அவதாரமே முதல் அவதாரம் ஆதிசக்தி.
ஆமாங்க.
ஆயிரம் கண்ணுடையால் அழகுமுத்து மாறி என்று சொல்லலாம்.
ஆ ஆ ஆமா ஆமா
நடுவினில் வெடித்து உலகத்தை உண்டு பண்ண மூணு பிண்டத்தை பிடிக்கின்றாள். ஒரு பெண் நினைத்தால் மட்டும் போதாது, ஒரு ஆடவன் தேவை.
ஆமா ஆமா.
ஏன் என்று கேட்டால் ஆடவன் கூட கூடினால் மட்டும்தான் குழந்தை பெறும்.
ஏங்க ஆமா.
அப்ப இந்த உலகத்தை உண்டு பண்ணுனா எங்கு பார்த்தாலும் நிலைக்கடலாக இருக்கின்றதா?
ஆ ஆ நிலக்கடல்.
எப்படி நிலைக்கடலாக இருக்கின்றது?
ஆமா.
உலகத்தை உண்டு பண்ணுனா நம்மள மாதிரி ஒரு ஆடவன் தேவை.
ஆ ஆமாங்க.
எப்படி ஒரு ஆண் பிள்ளை தேவை.
ஆனவன். ஆமா
ஒரு பெண் பிள்ளையால் முடியாது. பிரபாகர மாதிரி பெண் பிள்ளையால் முடியாது.
ஆமாங்க. ஆ ஆமா.
பார்த்தால் ஆதிசக்தியானவள் அவ என்ன அத எண்ணமல்ல என்னோட முத்து மாறி
ஆ அவ என்ன என்னமில்ல என்னடா முத்துமாரி.
தாயே நான் என்ன செய்ய போறேன் என்று கண்கலங்கி நின்னவள.
ஆமா. நான் என்ன செய்ய போறேன் என்று கண்கலங்கி நிற்கிறாரா?
அம்மா பெண்புத்தி பின்புத்தி என்பார்கள்.
ஆமாங்க.
அம்மா பெண்ணாக பிறந்து ஓடு ஓடு என்று அழுது கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா
உலகத்தை உண்டு பண்ணா ஆடவன் தேவை.
ஆமா.
மூன்று பிண்டத்தை பிடிக்கின்றார்.
ஆ ஆமா.
மூன்று பிண்டத்தை பிடித்து முதல் பிண்டத்தை யார் பிடிக்கின்றார்?
யாருங்க?
யாருக்கு கும்பாபிஷேகம்?
யாருங்க? முப்பது.
அப்படி பேர் என்ன?
ஆ ஆ ஆமாங்க.
அவர்தான் மூப்பனார் என்று சொல்லலாம், விநாயகர் என்று சொல்லலாம். எப்படி என்ன சொல்லலாம்?
விநாயகர்.
முந்தி பிறந்தவர் மூப்பனார்.
ஆமா.
தாய் பிள்ளை கூட சேர முடியுமா?
முடியாதுங்க, முடியாது.
முடியாது. எந்த ஆலயத்துக்கு போனாலும் வலதுபுறமா இருப்பார் விநாயகர்.
ஆமா ஆமா.
இப்படி தாய் கூட பிள்ளை சேர முடியாது.
வலது பக்கம். ஆ
என் தலையா நல்ல தலைவீதியா தலையில போட்டு அடித்த
ஆமா. தலையால்
தாயே
போட்டெடுத்து.
மகமாயி மகமாயி புலம்புறான்.
ஆமா.
எப்படி இந்த முத்துமாரி ஒரு ஆடவன் கூட சேர முடியல.
புலம்புறாங்க. ஆ ஆமா.
உலகத்தை உண்டு பண்ணா ஒரு ஆடவன் தேவை.
ஆ ஆமாங்க.
நான் தான் பெண் பிறந்தேன், நாட்டில் ஒரு பெண் இல்லையோ.
ஆமா. அதான் பெண் இருந்த நாட்டில் ஒரு பெண் இல்லையோ.
அம்மா என்ன நான் தான் பெண் பிறந்தேன், இந்த நாட்டில் ஒரு பெண் இல்லையோ.
ஆமா. அம்மா நான் தான் பெண் பிறந்த நாட்டில் ஒரு பெண் இல்லையோ.
ஐயோ என் தலையில போட்ட புள்ளி மாறலையோ என்று சொல்லி
ஆமா. என் தலையில போட்ட புள்ளி அரளையோ என்று சொல்லி.
அம்மா என் தலையில போட்ட புள்ளி மாறலையா?
ஆமா.
பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள்.
ஆமாங்க.
மனதுக்குள்ளே வச்சு புலம்புகின்றவர் பெண்.
ஆமா.
அப்போது தாயாகப்பட்டவர் விதிவிலக்கா பெண்ணாக ஜனனம் எடுத்து பிள்ளை கூட சேர முடியாது.
ஆ ஆமா. ஆ ஏன் முடியாது?
தாய் பிள்ளை கூட சேர முடியுமா?
ஆ முடியாது.
பார்த்தால் மகமாயி எனக்கு வலதுபுறமாக அம்பது என்று ஓடு ஓடு என்று அழுது கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆமா.
பார்த்தால் அடுத்தது யாரு என்று மூன்று பிண்டம் இருக்கிறது.
யாருங்க? ஆ
இன்னொரு பிண்டத்தை பிடிக்கும் போது பார்ப்போம்.
ஆ ஆ
அப்படி என்று பிடிக்கும் போது தங்கா என்று தம்பிருந்தார். அந்த மூவரிலே ஒருவரான
ஆமா. தங்கா என்று தான் பிறந்த மூவரிலே ஒருவரான
ஆமா, அடி தங்கா என்று தம்பி இருந்தா மூவரிலே ஒருவரான
என்று தம்பி இருந்தா மூவரிலே ஒருவரான
தங்கா என்று தானே தம்பி மூவரிலே
என்றுதானே தம்பிருந்த மூவரிலே
தங்கா என்று பிறந்தானா மூவரில்,
என்று பிறந்தார மூவரில்
தங்கா என்று தானா பிறந்தானா மூவரில்,
என்று தானே பிறந்தார மூவரில்.
தங்கா என்று பிறந்தார்.
ஆமா, முடியாது.
அண்ணன் கூட சேர முடியுமா? யாருங்க?
யாரு?
பத்து அவதாரம் எடுத்தவர், மூவரில் ஒருவரான மாயக்கண்ணன்.
ஆமாப்பா.
மாயக்கண்ணன் எல்லா விஷயத்துக்கும் மாயக்கண்ணன் தான் முழு உதாரணம்.
ஆமா ஆமா.
அவர் இல்லைன்னா லோகமே இல்லை. அப்போது மாயக்கண்ணன் பிறக்கின்றார்.
ஏய்,
மாயக்கண்ணன் பிறந்தாதான் உலகம் ஏற்படும்.
ஆமா.
அப்படி அண்ணா கூட சேர முடியாது.
ஆ ஆ ஆ ஆமா.
தங்கா புலம்ப வேண்டாம், இன்னொரு பின்னத்தை இருக்கிறது, அந்த பின்னத்தை பிடி, யார் பிறக்கின்றார் என்று பார்ப்போம்.
பார்ப்போம்.
அப்ப பின்னத்தை பிடிக்கும் போது யார் பிறந்தார்?
யாருங்க?
பெண்ணு என்று தான் பிறந்தார்.
ஆமா,
கடவுள் அவதரித்த
பெண்ணை என்று தான் பிறந்தார் பரமக தான் இருந்த
தாயே அடி பெண்ணே என்று தம்பி இருந்தார் பரமேஸ்வர தங்க அடவோ.
பெண்ணே என்று தம்பி இருந்தா பரமேஸ்வரன் தங்கடவோர்.
பெண்ணை என்று தான் தம்பிருந்தால் லோக கடவுள்,
பெண்ணை என்று தானே பிறந்தார் பரமேஸ்வரன்.
பெண்ணை என்று தான் மறந்தார் பரம கடவுள்.
பெண்ணை என்று தானே பிறந்தாரா பரமசிவன்.
பெண்புத்தி பெண்புத்தி என்பார்கள்.
ஆமாங்க.
அம்மா என்ன விஷயத்துல இருக்கிறாங்க? காம குரோதத்தில் இருக்கிறாங்க.
ஆமா.
காமம் தலைக்கு ஏறி ஒரு ஆடவன் கூட கூட வேண்டும்.
ஏய், ஆமா.
காமம் என்பது என்ன?
ஆ
புணர்ச்சி செய்ய வேண்டும். எப்படி?
ஆ ஆமா
ஆண் பெண் புணர்ச்சி செய்ய வேண்டும். இந்த அம்மா காம குரோதத்தில் இருக்கிறாங்க.
ஆமாங்க.
உலகத்தை உண்டு பண்ணணும்.
ஆ
தன்னிடம் இருக்கும் சக்தி அனைத்தையும் மறந்தால் இது எப்படி?
ஆ ஆமா.
சாட்டை நெற்றிக்கண், அதாவது ஒரு சாதாரண மானிப்பெண் மானிட பெண் கிடையாது.
இல்ல.
சக்தியுள்ள மகமாயி சக்தியை மறந்து அந்த ஆடவன் கூட கூடலாம் நினைச்சா எப்படி?
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
அந்த ஆடவன் கூட சக்தியை மறந்து கூடும்போது சாம்பாரிலே பஸ்மமான, சாம்பாரிலே பஸ்மமான என் பரமேஸ்வரன் கடவுள் தானே.
ஆமா ஆமா. சாம்பாடியிலே பஸ்பமான பரமசிவன் கடவுள் தானே.
சாம்பலிலே பஸ்மமாகிவிட்டார்.
ஆமா, பஸ்பமாயிட்டாருங்க.
சாம்பலிலே பஸ்மமாகிவிட்டார்.
ஆ
அதுக்குதான் அவருக்கு இன்னொரு பெயர் சாம்ப சிவமூர்த்தி.
ஆமா, சாம்ப சிவமூர்த்தி.
இன்னொரு பெயர் சாம்ப சிவமூர்த்தி.
ஆ ஆமா.
யாருங்க? பரமேஸ்வரனுக்கு. அப்ப அவதாரம் முடிந்து விட்டது.
ஆ முடிந்து விட்டது.
பரமேஸ்வரன் அழிந்து விட்டார். அப்ப என்ன, அந்த பிண்டத்தை ஒண்ணும் பண்ணக்கூடாது என்று பிண்டத்தை பிடிக்கும் போது அது ஒண்ணு சேரும் போது பார்த்தார் யாருங்க?
ஆமா, முடியாது. ஆ ஆ யாருங்க?
மாயக்கண்ணன்.
ஆமா ஆமா.
சக்தியை அழைத்து உன்னிடம் இருக்கும் சக்தியை எடுத்தால் அவரை உண்டு பண்ணுகிறேன் என்று தெரிவித்தார்.
ஆ ஆ
அம்மா கிட்ட இருக்கிற சக்தி எல்லாத்தையும் வாங்கினாங்க.
ஆமா ஆமா
யாரு? மாயக்கண்ணன். மாயக்கண்ணன் வாங்கினா அம்மா சக்தி வாங்கினா சாதாரண பெண்ணு தான்.
ஆமாங்க.
அவர் பார்த்தாரு.
ஆ யாரு?
உடனே யாரு பாரு? பரமேஸ்வரன் இருந்தாரு. பரமேஸ்வரன் எல்லா சக்தியும் பிடிச்சி பரமேஸ்வரன் கூட போறாரு. இந்த அம்மா கிட்ட கூட போகும்போது அம்மா சக்தி அவள் சம்பாளானார், சக்தி அவள் சம்பாளானார்.
ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா. சக்தியவள் சமாதானா, சக்தியவள் சமாதானா.
தாயே
ஆமாங்க, சாம்பல் ஆயிட்டாங்க. சாம்பல்.
சக்தி சாம்பல் ஆயிட்டான்.
ஆ ஆமா.
பார்த்தால் முதல் சக்தி
நவர மண்டா
ஆ ஆமா.
சக்தி என்று அவதாரம் எடுத்தார். அந்த சக்தியை சாம்பலை ஒண்ணும் பண்ணக்கூடாது என்று அந்த சாம்பலை பிடிக்கும் பொழுது யாரு பிறக்கின்றார்?
ஏய் ஆ யாரு?
கீரை விழ மாட்டேதா?
அலைமகள், கலைமகள்,
ஆமா
இல்ல, கீரை விழலையாட்டுது.
பார்வதிதேவி.
ஆமா.
அலைமகள், கலைமகள், பார்வதிதேவி.
கலைமகள் பார்வதி. ஆமா.
முந்தி பிறந்தவள் பார்வதா தேவியும்,
பிறந்தவள் பார்வத தேவியும்,
முந்தி பிறந்தவள் பார்வதா தேவியும்,
பிறந்தவள் பார்வத தேவியும்,
முப்பெரும் தேவியும் பிறந்துதான் வந்தாள.
தேவியும் பிறந்ததான் வந்தாளா,
முப்பெரும் தேவியும் பிறந்துதான் வந்தாள.
பெரும் தேவியும் பிறந்துதான் வந்தாளா.
உலகத்தை உண்டு செய்ய முப்பெரும் தேவியவன்,
உலகத்தை உண்டு செய்ய முப்பெரும் தேவியவர்,
உலகத்தை உண்டு செய்ய முப்பெரும் தேவியவன்.
உலகத்தை உண்டு செய்ய முப்பெரும் தேவியவர்
அலைமகள் கலைமகள் பார்வதா தேவியும்,
பார்வதா தேவியவள்.
அலைமகளும் தான் கலைமகளும் தான்,
கலைமகள் கலைமகள்
அலைமகளும் தான் கலைமகளும் தான்
கலைமகள் கலைமகள்
பார்வதா தேவி அவதரித்தார். முப்பெரும் தேவி பிறக்கின்றாள்.
ஆமா.
யாரு?
யாருங்க?
பார்வதி தேவி, அலைமகள், கலைமகள்.
ஆ கலைமகள். ஆமா.
முப்பெரும் தேவியாக பிறந்து யாருங்க?
ஏய் யாரு?
முதலாவது ரெண்டு பெண்ணுக்கு திருமணம் செய்யலாம்.
ஏய்
இன்னொரு பெண் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அந்த பெண்ணு யாரு? அந்த பெண் யாரு? அலைமகளா கலைமகளா? அலைமகளா கலைமகளா? அப்படிங்கும் போது யாரு இன்னொரு பெண் யாரு?
ஆ யாரு? யாருங்க?
பார்வதா.
பார்வதேவி. ஆமா.
பார்வதா தேவியினுடைய கணவன் யார்?
யாருங்க?
பரமக்கடவுள்.
ஆமா.
அசோக் தூங்கிட்டான்.
அப்ப அலைமகள்ங்கிறது யாரு?
யாருங்க?
அலைமகள் என்பது ஆ கலைமகள் என்பதுதான்.
பெருமாள். ஆ
கலைமகள் என்பது பிரம்மதேவன், அலைமகள் என்பது லட்சுமி.
ஆ லட்சுமி.
எப்படி? அப்ப இருவர் இருக்கின்றாங்க.
ஆ ஆ யாருங்க?
இன்னொரு அம்மாவுக்கு கலைமகளுக்கு கணவன் கிடையாது.
யாரு? ஆமா.
அப்ப இன்னொரு ஆள் உண்டு செய்யணும்.
ஆ
யாரு? இன்னொரு ஆளை உண்டு செய்யணும்.
ஆ ஆமா.
பார்த்தார் மாய கண்ணன்.
ஆ ஆமா.
குந்தி நல்ல வழியாக, குந்தி கமல வழியாக பிரம்ம கடவுள் தான் பிறந்தார்.
ஆமா. குந்தி கமல வழியாக பிரம்மகார்கள் தங்கியிருந்தார்.
ஆமா, எப்ப உந்தி நல்ல கமல வழி தம்பி இருந்தார்.
குந்தி நல்ல வழியா வழி பிரம்ம கடவுள் தம்பி இருந்தார்.
குந்தி கமல வழியாக பிறந்தார் பிரம்மதேவன்.
குந்தி கமல வழியாக
இந்த குந்தி கமல வழியாக யாரு தகப்ப யாரு பிரம்மதேவனுக்கு?
ஆமா. யாரு?
மகாவிஷ்ணு தான்.
ஆமா ஆமா.
குந்தி கமல வழியாக பிறந்தான். அப்ப முப்பெரும் தேவிக்கும் திருமணம் நடந்து விட்டது.
ஆ நடந்து விட்டார்.
யாருங்க?
யாரு?
கைலாயம் போறது யாரு?
யாருங்க?
கைலாயம் சிவபெருமான்.
சிவபெருமான்.
வைகுண்டம் யாரு?
பெருமாள் பெருமாள்.
பெருமாள்.
ஆமா.
பிரம்மலோகம் யாரு?
சிவபெருமான்.
பிரம்மதேவன்.
ஆ எத்தனை சார்?
பிரம்மதேவனுக்கு எத்தனை சிரசு? அஞ்சு சிரசு தான்.
ஆமா.
அகத்தால் அழிந்தான் துரியோதனங்கிற மாதிரி அகத்தால் ஒரு சிரசு போச்சு பிரம்மதேவனுக்கு.
ஆ ஆஹா. ஆ பேசலாம்.
கதை எப்படினாலும் பேசலாம், ஏன் நமக்கு நேரம் கிடையாது.
இல்ல இல்ல.
ஏன்னா இந்த ஊர்ல பாரதம் நடத்தின ஊரு, அது நம்ம சொன்னால் மட்டும் தெரியாதெல்லாம் கிடையாது, அனைத்து பேருக்கும் தெரியும்.
ஆமா. ஆ ஆமா.
எப்படி பாரதம் நடத்திய ஊர் அது.
ஆ ஆமா.
அலடு மாறிய நீராடி வந்தாலும்,
ஆளாடு மாறிய நீராடி வந்தாளா,
அலடு மாறிய நீராடி வந்தாலும்,
மாறியே நீராடி வந்தாலும்
ஐமகமாய் ஓடிய வளர்ந்தோம் சரணல்லோ நல்ல தருணம் அம்மா சொல்லேன் அம்மா உன்
மயமாய் ஓடிய வந்தாலும் சரணமம்மா ஐயா
யார்
மகளே தரமல தருணம் அம்மா.
சரண தாயார சரணமம்மா
தாயே
சரணமம்மா.
அம்மா யார் சொல்ற அம்மா அது சந்தான சவ்வாது சந்தான சவ்வாது சக்தி உள்ள மாரியம்மா முத்து சவ்வாது முத்திருக்கு மாரியம்மா அந்த பன்னீரும் முத்திருக்கு மாரியம்மா அவளை எங்க கண்டு எங்க கண்டு நான் தேடுவோம் தேடுவானோ எங்க கண்டு எங்க கண்டு நான் தேடுவானோ
எங்கே மணக்குது எங்கே மணக்குது மணக்குது எங்கே மணக்குது எங்கே மணக்குது எங்கே மணக்குது தேடி வேணும். ஆமா எங்க கண்டு எங்க கண்டு தேடி வேணும் தேடி வேணும் தேடி வேணும்.
எங்க கண்டு எங்க கண்டு அவளை எங்க கண்டு தேடுவோம் சொன்ன திருமுகத்தை
ஆமா எங்க கண்டு தேடி வேணும் திருமுகத்தை
சொல்லுக்குதான் ஹரிச்சந்திரன் சொல்லுக்கு ஹரிச்சந்திரன் இல்லைக்கு காண்டி
ஆமா ஆமா சொல்லுக்கு அச்சாந்திர இல்லைக்கு காடி.
ஆமா பேர் பேரமைத்தை சொல்லணும் என்றால் சாத்தமங்கலம் கிராமம் என்றால் புண்ணிய சேத்திரமான பூமி.
ஆமா ஆமா
புண்ணிய சேத்திரத்தில் வாசப்படுத்தி வரக்கூடிய அம்மா கூட பிறந்த பம்பை, அம்மா கூட பிறந்த பம்பையை வச்சு அழகு பார்க்கணும் என்று யார் பேர் நாமத்தை சொல்ல வேண்டும் என்றால் யார் பேர் நாமம்?
பம்ப ஆமா யாருங்க? ஆ
ஏன்னா மண்டலாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, மண்டலாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா நடந்து கொண்டு இருக்கிறது. ஆமா ஆமா ஆ ஆமா ஆ நான் வரலங்க, நான் இங்க இருந்தேன்.
ஏற்கனவே ஒரு படையலுக்கு வந்தோம், அந்த பூஜையிலேயே சொல்லிட்டாங்க காளி ஆட்டம் வச்சு ஆகணும்னு. எப்படி நீ வந்து அந்த படையலுக்கு வரல, அப்பயே கொடுத்த அட்வான்ஸ்.
ஆ யாருங்க?
யார் பேர் நாமத்தை சொல்லணும் என்றால் முருகானந்தம் குமுதவல்லி, பாலாஜி ஜான்சிராணி, சிவகுமார் ராதிகா, கார்த்திக்
ஆமா ஆ ஆ
எத்தனை வாட்டி தான் சொல்லுவாங்க.
மணிமேகலை, விக்னேஷ் மனிஷா, ராஜன் செல்வி, பாஸ்கர் உத்தரகுமாரி, அஞ்சா அஞ்சலை அஞ்சலா புலி, அஞ்சலை அஞ்சா புலி, சண்முகம் ஈஸ்வரி, திவாகர் ரம்யா, லலிதா கிருஷ்ணமூர்த்தி, பாண்டியன் பிரியா.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஓ ஆ ஆ ஆ ஆமா
இந்த தர்மரோட வாசலில ஒரு மல்லிகைப்பூ மணமணக்கும்.
ஆமா இந்த தர்மரோடு வாசலில மல்லிகைப்பூ மணமணக்கும்.
ஆமா, பாண்டவர் கூட்டம் போல்.
ஆமா பாண்டவர் கூட்டம் போ.
எப்படி பாண்டவர் கூட்டம் போல் அம்மா கூட பிறந்த பம்பையை வச்சாகணும்னு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே, இப்ப அந்த படையலுக்கு வந்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சு.
ஆ ஆமா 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 ஆ ஆ சரிங்க.
முதலைக்கு போன படையல் அது. அப்ப அப்பயே கொடுத்த அட்வான்ஸ் ஆடி மாதத்துல பம்பை கிடைக்காதுன்னு முன்னாடியே புக்கிங் பண்ணிட்டாங்க. அப்படி அனைவரும் பாண்டவர் கூட்டம் போல் வெங்கலை பயிர்த்து வந்த வெங்கல பம்பை அம்மா கூட பிறந்த வெங்கல பம்பை வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று அவர் வாழ வேண்டும் கோடி காலம்
ஆ ஆமா ஆ ஆமா ஆமா ஆமா
சன்னதி போ.
அவர் வர வேண்டும் கோடிகாலம் பழமலையன் சன்னதி
ஆமா, அவர் வாழ வேண்டும் கோடி காலம் ஐயா சன்னதி போல்.
வேண்டும் கோடிகாலம் பரமலையா சன்னதி போல்.
வர வேண்டும் கோடிகாலம் வரமலையா சன்னதி போல்.
வர வேண்டும் கோடிகாலம் வரமாயா சன்னதி போல்.
வர வேண்டும் கோடிகாலம் வரமலையா சன்னதி போல்.
வர வேண்டும் கோடிகாலம் வரமாயா சன்னதி போல்.
எங்கெங்க சென்றாலும் அங்கே துணை இருந்து,
எங்க சென்றாலும் அங்கே துணையிருந்து,
எங்கெங்க சென்றாலும் அங்கே துணை இருந்து
எங்க சென்றாலும் அங்கே துணையிருந்து
ஆதரிக்க வேண்டுமா முத்துமகமாயி,
முத்து மகமாரி
ஆதரிக்க வேண்டுமா முத்து மகமாயி.
ஆதரிக்க வேண்டுங்க முத்து மகமாரி.
அம்மா வாரிர ராரிர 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 ராரோ அம்மா ராரிர.